மேச ராசிக்காரங்க இது வரைக்கும் எத்தனை அவமானம் சந்திக்கிறீங்க, எத்தனை கடன் பிரச்சனையை சந்திக்கிறீங்க, எவ்வளோ துரோகங்களை சந்திக்கிறீங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தால் நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். எத்தனையோ கிரக பயிற்சியெலாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்தார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சிலாம் நடக்கிறது இருக்கட்டும், நமக்கு ஏதாச்சும் நன்மைகள் நடக்குதா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும், நன்மைகள் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இதுதான் இப்போ நம்ம பேசணும். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது ஒன்று இல்லவே இல்லை. முதல்ல நம்பிக்கை நம்ம மேலே நம்ம வைக்கணும். இது முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே, நம்ம தான் எல்லாமே, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்மளோட முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும்னா யாரோட முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவ் நிறைய யோசிக்கும்போது நல்லது நடக்குது. பேராசை நடக்கும்போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பெயர்ச்சி வரும்போது இந்த பேராசைகள் வந்தாலும் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பெயர்ச்சி அடையும் போது நம்ம எப்படி இதுக்கு சப்போர்ட் ஆகணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். கிரகம் சப்போர்ட் ஆகிறது மட்டும் பார்க்கக்கூடாது, அதனுடைய வேலை, கடமை. இந்த கிரக பெயர்ச்சி ஏன் நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுது மேசராசிக்காரங்கள? கிரகங்கள் என்ன நினைக்குதோ அது மாதிரி நம்ம நடக்க நினைக்கலை. நம்மளோட திங்கிங் எல்லாமே கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது. அப்போ அதனால் என்ன பண்ணுறோம்? சில சிரமத்தை அடையிறோம். நேர் வழியில் போகும்போதும் பொறுமையாக போகும்போதும் வெற்றி நம்ம பக்கம்தான் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்ம கையை விட்டு எல்லாம் மீறி போகுது. அவசரப்படும் போது எல்லாமே கைவிட்டு நழுவுது. அப்போ எத்தனை கிரக பெயர்ச்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. அப்போ இந்த டைம் நமக்கு 4 கிரக பெயர்ச்சி வந்திருக்கு. இப்போ சாதகமாக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு கேது சனி குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பெயர்ச்சிகளையும் தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய மேச ராசி நேயர்களே, மேசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பெயர்ச்சி வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கை பார்த்துடலாம் நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு சனி தான் சப்போர்ட் பண்ணணும், குரு தான் சப்போர்ட் பண்ணணும், ராகு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நடத்த போகிறேன். ஏன்னா நான் நினைக்கிறது தான் கிரகமே நினைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். உண்மையிலேயே அதுதான் உண்மை. ஏன்னா மேசத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்றவர். இந்த நவகிரகத்திலே பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிறது சூரியன் தான். அப்போ சூரியன் என்ன நினைக்கிறாரோ அதை வச்சு தான் மற்ற கிரகங்கள்லாம் வேலை செய்யும். அப்படிப்பட்ட சூரியனே ஒரு பெரிய பொறுப்பில் மேஷத்தில் இருக்கும்போது எல்லா கிரக பயிற்சியும் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்க மேச ராசிக்காரவங்க. நீங்கள் யார்கிட்ட வேணுனாலும் போய் உனக்கு அஷ்டமத்தில் குருவா அஷ்டமத்தில் சனியா அப்படின்னு சொல்லி பாருங்கள். மற்ற ராசிக்காரவங்க கிட்ட சொல்லும்போது கூட கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் மேச ராசிக்காரவங்க கிட்ட சொல்லும்போது அதை அசால்ட்டாக எடுத்துப்பாங்க. அது எதுவாக இருந்தால் என்ன, நான் செய்கிறதான் செய்ய போகிறேன், இவ்வளோ தான் இந்த கிரகங்கள் நினைக்கிறது. உன்னோட நிலையிலிருந்து நீ என்றும் மாறாத. மேஷத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறது ராகு. ராகுனாலே தைரியம். இந்த தைரியத்தை ராகு பகவான் கொடுக்குறாரு. இந்த தைரியத்தை நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். அது ஒன்று போதும். தைரிய லட்சுமி வந்துட்டாலே எல்லா லட்சுமியும் பேக்கில் வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த தைரியத்தை ராகு பகவான் கொடுத்துடுவார். இன்னிலிருந்து இந்த மேசராசி கிரக பயிற்சிகளை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ராகு என்ன நினைக்கிறார்? நீ தைரியமாக இரு, நான் உன் பின்னாடி இருக்கிறேன்னு சொல்கிறார். ராகுக்காக நீங்கள் துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் மேசராசிக்காரவங்க. நீங்கள் தைரியமாக அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சா வீடாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், ஆஃபீஸ் வேலையாக இருக்கட்டும், ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்க காரியமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், தோற்றுருவேன்னு நினச்சே பார்க்காதீங்க. மேஷத்திற்கு தோல்விக்கும் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸு. நீங்களாம் நினச்சா தோல்விகள் கிட்ட வரும். நீங்கள் நினைக்கவே கூடாது. அதுதான் தைரியத்தை உங்களுக்கு ராகு சொல்கிறாரு. நீ தைரியமாயிரு ராஜா. அதே கேது என்ன சொல்கிறாரு? அஞ்சாவது வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீடு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மத்தில் இருக்கார். சிம்மம் சூரியன் ஆட்சி பெற்ற வீடு. இப்போ என்னென்னா முன்னாடி பண்ண புண்ணியம், உங்கள் தலைமுறை பண்ண புண்ணியம், இது எல்லாம் என்ன பண்ணும்? இப்போ கரெக்டான ரிட்டர்ன் உங்களுக்கு எல்லாமே ரிட்டர்னில் கொடுக்க போகிறார் கடவுள். அப்போ கேதுவும் சப்போர்ட் பண்ணுறார். ஆனால் என்ன, புண்ணியம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சார் நான் கொஞ்சம் நெஞ்சம் பாவம் பண்ணியிருக்கிறேன் சார், எனக்கு தெரியும், நான் அனுமதி இல்லாமல் சில விஷயத்த பண்ணியிருக்கிறேன் சார். நமக்கு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்தா என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது? பெண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, நம்பிக்கை துரோகம் யாருக்குமே பண்ணக்கூடாது. ஜீவராசிகள்லேருந்து மனுஷ பிறவி வரைக்கும் இந்த நம்பிக்கை துரோகம் மட்டும் நடந்திருந்தால் தயவு செஞ்சு சொல்கிற மேசராசிக்காரங்க விநாயகர்கிட்ட தோப்பு கரணம் போட்டு மன்னிப்பு கேளுங்க. டெய்லியும் தோப்பு கரணம் போடுங்க, அவ்வளோதான். அதுக்கு அப்போ தான் ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லைனா இப்போ வச்சு செய்வார், இல்லைனா இப்போ உணர வைப்பார். ஒரு காலத்தில் இப்படி தான் ஆடினேன், மற்றவங்களுக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஆட வைப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒன்று தான், எல்லாருக்குமே ரத்தம் தான். பிரச்சனைனா எல்லாருக்கும் ஒன்று தான். இதை தான் கேது உணர வைப்பார். அப்போ நம்ம ஏதாச்சும் தப்பு மட்டும் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கமுக்கமாக எதுவுமே செய்ய வேண்டாம். மேசராசிக்காரங்க பிள்ளையார்கிட்ட போய் டெய்லி காலையில் ஒரு 5 தடவை தோப்பு கரணம், சாயந்தரம் ஒரு 5 தடவை தோப்பு கரணம். அதான் சொல்லுவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5ல் கேது இருக்கிறதுனால நம்ம செய்த குற்றங்களும் நம்ம செய்த பாவங்களையும் எல்லாத்தையும் பொறுத்து காத்து அருளக்கூடிய ஐயப்ப சுவாமி ஏகாந்தவாசி பிள்ளையார் ஐயப்பன் தான். அவ்வளோதான், மன்னிப்பு கேட்டோமா முடிஞ்சு போயிடும். அடுத்தது சனி பகவான் திருக்கணிதப்படி 12ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். உங்களுக்கு 7.5 சனி ஆரம்பிச்சிச்சு. ஆனால் வாக்கியப்படி 6ஆம் தேதி தான் வராரு. ஆல்ரெடி அவர் 11ல் இருக்கிறாரு. வாக்கியப்படி 11 12 சனியை நம்ம இப்போ எப்படி கொண்டு போகணும்? சனி எப்படி நமக்கு இந்த சுச்சுவேஷனில் அமைஞ்சிருக்கார் அப்படின்னா, உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார். ஏதாச்சும் சும்மா இருக்கிற பணம் செலவாகும். அது தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, தெரிஞ்சு செலவு பண்ணுங்க, பிடிச்சி செலவு பண்ணுங்க. பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுறதுன்னா நேரத்தை செலவு பண்ணுங்க. செலவுன்றது வெறும் பணம் மட்டும் கிடையாது, நேர காலங்கள். அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். யாரையும் ஒதுக்காதீங்க இந்த நேரத்தில். சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த மாதிரி இருந்தால். இப்போ மேசராசி பொறுத்த வரைக்கும் சனி சொல்கிற ஒரே வார்த்தை, எல்லா உறவுகளையும் நேசி, எல்லா இடத்துக்கும் போ, எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகு, எல்லாரோடையும் உறவாடு, யாரையும் வெறுக்காத. வெறுத்தினா நான் உன் இடத்துல வந்து உட்காந்துருவேன்னு சொல்கிறாரு. நான் பயம்புறத்தில் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஒரு வயசில் பெரியவங்க, அவங்களுக்கு நம்ம தேவை இல்லைனாலும் நேராக அந்த சொந்தக்காரை போயிட்டு பார்த்துட்டு, என்னாச்சு, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், எப்படி இருக்குது, நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான். நமக்கு முன்னாடி சனி விசாரிச்சுட்டு வந்து நமக்கு வந்துடுவார். இந்த பாயிண்ட்டு புரியுதா? ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த இடம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இதுதான் சனி விரும்புகிறாரு. அப்போ சனிக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, சனி இப்போ உங்களுக்கு நீசமாக இருக்கிறதுனால மேசராசிக்காரர்கள் பணத்தை விரயம் பண்ணுறது மட்டும் இல்லை, நேரத்தையும் விரயம் பண்ணுங்க. எதையுமே மிச்சப்படுத்தாதீங்க, எதையுமே சரி, அவ்வளோதான். இது போதும். மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுங்க. யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க, எந்த உறவையும் அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லாம் பேக்கில் இப்போ திரும்ப ரிப்பீட்டில் வருவாங்க, ரிட்டன். இப்போ அலட்சியப்படுத்தக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது குரு. குரு பகவான் மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த குரு என்ன நினைக்கிறாரு, நான் எல்லாத்தையும் உனக்கு உணர வைக்கிறேன். பொதுவாக மேச ராசிக்காரவங்களுக்கு மட்டும் சீக்கிரமாக லெசன் கற்றுக் கொடுத்துருவார். எல்லாரை பற்றி தெரிய வச்சுருவார். நீங்கள் ஒரு லெஜண்ட்டு, உங்கள் கண்ணு முன்னாடி யார் வந்து நின்னாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் இதுக்கு தான் வந்திருக்கான், இவன் இப்படிப்பட்ட ஆள் தான், இவன் எப்படி மடக்கலாம். நீங்கள் முதல்ல லூஸ் டாக்கே பண்ண மாட்டீங்க. பண்ணுறீங்களா? பண்ணுறது கிடையாதே, பண்ண மாட்டீங்களே. தேவையான பேச்சு தானே பேசுவீங்க. அப்போ குரு என்ன பண்ணுறாரு, முக்காலத்தையும் உணர வைக்கிறாரு இந்த நேரத்தில். Past, present, future. இந்த பாஸ்ட்டையும் ப்ரெசண்ட்டையும் யார் உணர்றோமோ ஃப்யூச்சர் வந்துருச்சுன்னு அர்த்தம். நேற்று நடந்தது எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். குரு சொல்கிறார், முடிஞ்சு போச்சு. இப்போ மேஷம் இன்னிலிருந்து கவலை இல்லாமல் இருக்கலாம், யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒன்றே ஒன்று, எல்லார்கிட்டையும் மேஷ ராசிக்காரவங்க, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, பழைய பாட்டு இருக்குல்ல, அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு பணிவு கொஞ்சம் அதிகமாக வேண்டும். யாரை பார்த்தாலும் வணக்கம், யாரை பார்த்தாலும் ஒரு அன்பான வணக்கம் வச்சுருங்க. இதை நம்ம சொல்லணும், வணக்கம் எல்லார்கிட்டேயும் ரெஸ்பெக்ட் கொடுங்க. இப்போ நீங்கள் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தீங்கன்னா ட்ரிபுளாக எல்லாமே கிடைக்கும். அப்போ மேசத்திற்கு கவலை கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னிலிருந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும், தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நம்ம இனிமேல் பயணம் பண்ணால் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது.
நம்ம வாழ்க்கையில் தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்றைக்குமே வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க. இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தர் மற்றவங்க பேச்சை கேட்கும்போது தான் அவங்க பெரிய ஆளாக ஆக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால் அவன் தாய் தந்தையோட பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை எந்த தலைப்பில் எடுக்கிறோமோ அதை சொல்லி கொடுக்குற வரைக்கும் அவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியோட பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், இப்படி நான் பண்ணட்டுமா, இப்படி பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டுக்குங்க. அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேணாமா அப்படின்னு. ஒரு எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, ஒரு எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்க, என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, அப்போது ஒரு குரு கிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தங்கள் கூட உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுதான் ஜோதிடம் பார்க்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியாவே தான். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்ககிட்டலாம் கேள்வி கேட்பேன். இப்போ இது வேணுமா, தேவையா அப்படின்னு கேட்பேன். யோசிப்பாங்க, அப்பயே தெரிஞ்சிடும் ரிசல்ட்டு. ஆனால் எது ஆசைப்பட்டாலும் அது கிடைக்கும், நடக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இல்லைன்னா இந்த நேரம் கரெக்டாக இருக்குன்னு செய் அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் நேயர்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் கூடிய விரைவில் 50,000 சப்ஸ்கிரைபர் தொடப்போகுது. அதுக்கு ஒத்துழைங்க. நன்றி.